இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்துருக்கிறாரு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை செலவு பண்ணுறோம். செலவு பண்ணும்போது சேமிச்சு வைக்கிறோம். யாருக்காக செலவு பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் யாருக்காக எங்கே நீங்கள் சேமிச்சு வைக்கிறீங்கன்னு புரியும். இருபத்தி நாலு மணி நேரத்தில் சாப்பாட்டுக்காக, தூங்குறதுக்காக, மற்றவங்ககிட்ட பேசுறதுக்காக, டிவிக்காக, மொபைலுக்காக, சீரியலுக்காக, இன்டர்நெட்டுக்காக, யூடியூபுக்காக செலவு பண்ணுற நேரம் எங்கே சேமித்து வைக்க போறீங்க? நீங்கள் பயன்படுத்தும் பொருட்களில் இருந்து, உங்களுடைய நேரத்தில் இருந்து நம்ம எல்லாமே செலவு பண்ணுறவங்க தான். இப்போ இந்த நேரத்தை நீங்கள் செலவு பண்ணுறீங்க. Actually you are using your time. Night ஒன்பது மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரை உங்களுடைய தூங்குற நேரம். இந்த நேரத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க? தூங்காமல் ஜெபிக்க வந்தவங்க நீங்கள் செலவு பண்ணுறீங்க, ஜெபத்துக்கு செலவு பண்ணுறீங்க. ஜெபத்துக்கு செலவு பண்ணும்போது எங்கே சேமிச்சு வைக்கிறீங்க? விண்ணகத்தில் சேமிச்சு வைக்கிறீங்க. Praise the Lord.